சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் திருநாவுக்கரசு பெருமானார் திருவடி போற்றி. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஐந்தாவது தமிழ் வேதம் திருக்குறுந்தொகை, திருமறைக்காட்டில் அருளிய திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். ஓத மாக்கடல் பாவி உலகெலாம் மாதரவர் வளம் கொன்மறை காடரை. ஓத மால்கடல் பாவி உலகெலாம் மாதரவர் வளம் கொன்மறை காடரை காதல் செய்து கருதப்படும் அவர் பாதம் ஏத்த பறையும் நம் பாவமே. காதல் செய்து கருதப்படும் அவர் பாதம் ஏத்த பறையும் நம் பாவமே. ஏ திருச்சிற்றம்பலம். மறைக்காடரோ என்பது சுவாமியினுடைய பெயர். அது ஒரு பாடமாக ஆகிவிட்டது. மறைக்காடரோ அப்படிங்கிறது சிவபெருமான, வெண்காடரோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அண்ணாமலையரோ அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி. ஓதம் அப்படின்னா வெள்ளப்பெருக்கு. வெள்ளப்பெருக்கு பெருகியும் குறைந்தும் வரும் இயல்பு இந்த கடலுக்குரியது. அலைகள் பெருக்கத்தை ஓதம் என்பார்கள். மால் கடல்னா பெரிய கடல்னு அர்த்தம். அதான் ஓத மால்கடல் பரவி உலகலாம், அலைகளை உடைய பெரும் கடல் பரவிய சிறப்பினது உடையது அந்த திருமறைக்காடு. உலகெல்லாம் உள்ள நற்குணம் வாய்ந்த பெண்கள் வளம் கொள்ளும் மாண்பினதுமாகிய மறைக்காட்டில் உறையும் பெருமானை விரும்பி எல்லோராலும் தியானிக்கப்படும் அவர் சிவபெருமான். விரும்பி எல்லாராலும் தியானிக்கப்படுகின்ற பெருமான் நம்மளுடைய சிவபெருமான். அவருடைய திருவடிகளை வாழ்த்த நம் பாவங்கள் கெடும் அப்படின்னு சுவாமி இந்த பாட்டில் நமக்கு அருளுகிறார். உலகு என்பது உயர்ந்தோரை குறிக்கிறது. மற்ற அனைத்தையும் விட்டு சிவன் ஒருவனே தியானிக்கத்தக்கவன் என்று அதர்வ சிகை குறளின் பெருமான் இதை மறை உணர்ந்து ஓதரால் காதல் செய்து கருதப்படும் அவர் என்றார். பறைதல் அப்படின்னா கெடுதல் அல்லது நீங்குதல் என்று பொருள். ஆக திருமறைக்காட்டில் எழுந்தருளியிருக்கின்ற பெருமானை நாம் எல்லாம் மனதால் தியானித்து அவரை வணங்கினோமேயானால், அவனை வாழ்த்தி பாடினோமேயானால் நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் கெடும் என்ற அருளை நமக்கெல்லாம் திருநாவுக்கரசு பெருமானார் அருளுகிறார். மறைக்காட்டு பெருமானை மனதால் நாம் தியானித்து அவர் திருவடிகளை வாழ்த்தி நம் பாவங்களை நீக்குவோமாக. சிவா திருச்சிற்றம்பலம்.